வியாபார வசிய எந்திரம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் இந்த Karungali mai ப பயன்படும். தவறான விஷயத்துக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அதுக்கு வணக்கங்க. இது velli pillayar kadai, நூற்றி அறுபத்தி நாலு Rasappa Chetty தெரு, நியர் கந்தசாமி கோயில் பக்கத்தில் இருக்குது. நம்ம நூறு வருஷம் பாரம்பரிய கடை. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து எந்திரம் தான். இது என்ன எந்திரம் பார்த்தீங்கன்னா வியாபார வசிய எந்திரம். நம்ம இந்த Karungali mai நம்ம போடும்போது நிறைய பேர் வாண்டடாக ஃபோன் பண்ணி கேட்டது வந்து, நான் பிஸ்னஸ் பண்ணுறேங்க, இது வச்சுன்னு போகலாமா, பிஸ்னஸ் பண்ணுறேங்க வச்சுன்னு போகலாமா, எனக்கு வியாபாரம் ரொம்ப டல்லாக இருக்குது, நான் வியாபாரத்துக்கு வேறு எதனா வைக்கணுமா, நிறைய பேர் வாண்டடாக கேட்டது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நூறு கால் வருதுனால ஒரு அறுபதுலேருந்து எழுபது கால் எனக்கு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு தான் கேட்டாங்க. அதனாலேயே நம்ம வந்து இந்த வீடியோ பதிவை போட வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. இது வந்து வியாபார வசிய எந்திரம். இது வியாபார ஸ்தலத்தில் வைக்கிறது. வியாபார ஸ்தலத்தில் எங்கே வைக்கலாம்னா மூணுக்கு மூணு சை சைஸ் இது எந்திரம் மாதிரி ஒரு ஃப்ரேம் போட்டுக்கோங்க. ஃப்ரேம் போட்டு கஸ்டமர்ஸ் வர்ற சைடு, அதாவது கஸ்டமர் ஒரு சிலருக்கு தெற்கில் இருக்கவங்க, வடக்கில் இருக்கும், தெ கிழக்கில் இருக்கும், மேற்கில் இருக்கும் கடை எப்படி இருந்தாலுமே வந்து கஸ்டமர் உள்ளே வரும்போது நம்மளை பார்க்கும்போது இந்த எந்திரத்தையும் பார்க்குற மாதிரி வைங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்திரத்தை பார்க்கும்போது கஸ்டமர் வாங்கக்கூடாது, சும்மா விலை கேட்டு வரவங்க கூட வாங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த எந்திரத்துக்கு அவ்வளோ பெரிய வைப்ரேஷன் இருக்குது. வியாபார வசி எந்திரம் நீங்கள் கேட்கலாம், வியாபார வசி எந்திரங்க இது அப்படியே வாங்கி அப்படியே வச்சா பலன் தருமானா? இது வந்து நாங்கள் வந்து பூஜை பண்ணி தான் அனுப்புகிறோங்க. இந்த வியாபார வசி எந்திரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபார வசி எந்திரத்தை வந்து பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து பூஜை பண்ணி தான் அனுப்புகிறோம். இந்த வியாபார வசி எந்திரத்தை வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டிட்டு வியாபாரத்துக்கு முருகருக்கு சஸ்திரபந்தம், அதாவது முருகர் பாம்பன் சுவாமி அருளிய சஸ்திரபந்தம் தொழில் நஷ்டத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் இது வைப்பாங்க. இதில் வாழவன் தாந்தா பாவா சம்போ கத்தன் பாமாலே பூனே மதித்திரமால் வளர்த்த சாலபன் மாப்பாசம் போக மதிதசர் மாப்பூதம் வாப்பா தந்தா வேலவான்ட்டு முடியும். இந்த பாடல் ரொம்ப வைப்ரேஷனான பாடல். இதுவும் இந்த எந்திரத்து பக்கத்தில் வைக்கிற மாதிரி ஐடியா பாருங்கள். அப்படி இல்லைன்னா இதை ஆனால் கடையில் ஒட்டி வைங்க. இது ஸ்டாண்டோடு வாங்காதீங்க, கடையில் வைக்கிற மாதிரி வைக்காதீங்க. இந்த மாதிரி ஸ்டாண்ட் இல்லாமல் வாங்கிக்கோங்க. ஸ்டாண்ட் இல்லாமல் வாங்கி நம்ம கடையில் ஒட்டி வச்சுருக்க மாதிரி இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டி வைக்கும் போது நல்ல மாற்றங்கள் இருக்கும், வரவங்க அட்ராக்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும், பவர். அதனால் மேக்ஸிமம் வந்து ஸ்டாண்ட் இல்லாமல் வாங்கி ஒட்டி வச்சுக்கோங்க. டபுள் டேப் போட்டு ஒட்டலாம், அப்படின்னா வந்து ஃபெவிக்விக் அந்த மாதிரி போட்டு ஒட்டி வச்சுக்கலாம், உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது கூட வந்து நம்மளுடைய தொழில் வளர்ச்சிக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து வேறு எந்த விஷயத்துக்கும் பயன்படாது. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் இந்த Karungali mai ப பயன்படும். தவறான விஷயத்துக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, அதுக்கெல்லாம் பயன்படாது. முழுக்க முழுக்க தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கொடுத்த பணம் வரணும், தொழிலில் முன்னேற்றம், தொழில் வியாபாரம் சரியாக ஆகலை, இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் இந்த Karungali mai வைக்கிறது. தொழில் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைக்கும் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, ஒருத்தர்ட்ட டீல் பேச போகிறவங்க, ஒரு ஒரு மார்க்கெட்டிங் மேனே இருக்கிறவங்க, இவங்களாம் வந்து நெத்தியில் வச்சுட்டு போகிறது நல்ல மாற்றங்கள் இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் நல்லாயிருக்கும். இது மூணுமே சேர்ந்து ஒரு காம்போவாக நம்ம தரப்போகிறோம். எயிட் நைன்டி நைன், அதாவது தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்து இது மொத்தமே வந்து ஒரு காம்போவாக நம்ம தரப்போகிறோம். உங்களுக்கே தெரியும் இது வேல் வந்து என்ன ரேட் இருக்குது, மை என்ன ரேட் விற்கிறோம்னு சொல்லிட்டு. மை மட்டுமே ஐநூறுரூவா நம்ம விற்கிறோம். மொத்தமாக சேர்ந்து எல்லாருக்குமே மக்களுக்கு போய் சேரணும்னு தான் நம்ம நோக்கம் தவிர லாப நோக்கத்தோடு நம்ம பண்ணலை. எங்கே வேணால் நீங்கள் வாங்கிக்கோங்க, இந்த பொருள் தரமாக வாங்கிக்கோங்க. Karungali mai, sastra bandham vel, வியாபார ச வியாபார வசிய எந்திரம் மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் தரோம். தேவை இருக்கிற நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.